அருள்மிகு சித்தர் தோப்பாசாமி அவர்களுடைய 175ஆம் ஆண்டு மகா குரு பூஜை 3 இடங்களில் நடைபெறுகிறது. அவருடைய ஜீவசமாதி வேலூர் மாவட்டம் சைதாப்பேட்டை இடத்துல இருக்குது. சென்னையிலையும் அவர் வாழ்ந்ததுனால சென்னை மயிலாப்பூரில் அவர் வாழ்ந்த இடம் தோப்பாசாமி கல்யாண மண்டபம் என்கிற தோப்பாசாமி தர்ம பரிபாலன சங்கத்தில் நடைபெறுகிறது. அதே போல் சென்னை அசோக் நகர் மெட்ரோ ரயில் நிலையம் அருகில் மல்லீஸ்வரர் கோயில் உட்புறம் அவர் தவம் செய்த இடத்துல நடைபெறுகிறது. இடம், நேரம், தேதி எல்லாவற்றையும் நன்றாக கவனித்து வாருங்கள். மகிழ்ச்சி. அனைவரும் வருக. நன்றி, நன்றி. சித்தர்கள் அருள் உண்டாகிறது. நன்றி, நன்றி, நன்றி. சித்தர் தோபாசாமி குரு பூஜை, சைதாப்பேட்டை, வேலூர். அவருடைய ஜீவசமாதி 30/3/2025 ஞாயிற்றுக்கிழமை காலை 6 மணி முதல் மதியம் 1 மணி வரை சிறப்புடன் நடைபெறுகிறது. அனைவரும் வருக, வருக, வருக. நன்றி, மகிழ்ச்சி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக.
சித்தர் ஸ்ரீ மகான் தோபா சாமிகள் ஜீவசமாதி 1850ஆம் வருடம் பங்குனி மாதம் ரேவதி நட்சத்திரத்தில் சாமிகள் ஜீவசமாதியானார். தமிழ்நாடு வேலூர் மாவட்டம் சைதாப்பேட்டை என்ற இடத்துல சாமிகளோட ஜீவசமாதி இருக்குது. சாமிகள் திருச்சியை சார்ந்தவர். 1800இல் அவர் பிறந்திருக்கதா சொல்கிறாங்க. சாமிகள் இராணுவத்தில், அப்போதைய பிரிட்டிஷ் இராணுவத்தில் பணிபுரிந்து இருக்கும்போது ஒரே இடத்துல ஒரே நேரத்தில் ரெண்டு இடத்துல, அதாவது அவர் அறையில் தவம் செஞ்சிருப்பார், படை வீரர்களோட பணியிலேயே இருப்பார். இதை அறிந்த வெள்ளைக்கார அதிகாரிகள் அவர் விருப்பம் போல் போகலான்னு அவரை அனுமதிச்சிட்டனால அவர் சென்னைக்கு வந்து சென்னையில் பல இடங்களில் மக்களுக்கு அருள் செஞ்சிருக்காரு. சென்னை கபாலீஸ்வரர் கோயில் சித்திரக்குளம் அருகில் தோப்பாசாமி மடம்னு ஒன்று இருக்குது. அதுபோல் சென்னை அசோக் நகர் காவல் பயிற்சி நிலையம் அருகில் மல்லீஸ்வரர் கோயில் உட்புறமும் சாமிகள் தவம் செய்த மல்லீஸ்வரர் திருக்கோயில் இருக்குது. சாமிகளை அப்போது இருந்த அன்பர்கள் ஒரு மாட்டு வண்டியில் அனுப்பி வச்சு அவர் எங்கே வேணாலும் போகலான்னு சொல்லி அதுக்குரிய வசதிகளை கொடுத்துருக்காங்க. அவர் கடைசியாக வேலூர் மாவட்டம் சைதாப்பேட்டையில் வந்து நின்று அங்கேயே தங்கியிருந்து தவம் செய்து அங்கே ஜீவசமாதி ஆனார். அவருடைய சீடர் சச்சிதானந்தர் என்பவர் அவருக்கு சாமிகளுக்கு ஜீவசமாதி செய்து மடம் நிறுவி இருக்கிறார். தோடுடைய செவியன் என்ற பாடலை <clears throat> நான் திருஞான சம்பந்தருடைய பாடலை அடிக்கடி பாட சொல்லி தோ பாடு தோ பாடு என்று சொன்னால் இவருக்கு தோப்பா என்று பெயர் வந்ததாகவும் ஒரு கருத்து இருக்கிறது. 30ஆம் தேதி 3ஆம் மாதம் 2025 ஒரே நேரத்தில். ஆனால் என்னென்னா வேலூர் சைதாப்பேட்டை ஜீவசமாதியில் காலையில் நிகழ்ச்சி நடைபெறுகிறது. சென்னை அசோக் நகர் மல்லீஸ்வரர் கோயில் உட்புறம் மாலையில் குரு பூஜை நடைபெறுகிறது. தகவலுக்கு நன்றி. சித்தர் தரிசனம் புலவர் சந்திரசேகரன் அவர்கள், விஜயா பதிப்பகம். சென்னை மயிலாப்பூர் கோயில் கபாலீஸ்வரர் திருக்கோயில் குளக்கரை.
சென்னை மயிலாப்பூர் கோயில் கபாலீஸ்வரர் திருக்கோயில் குளக்கரை.
சென்னை மயிலாப்பூர் சித்திரைக்குளம் காந்தி சிலை, அதுலேருந்து ஒரு 500 மீட்டர் ஒரே நேராக வரணும், கடைசிக்கு வரணும். சரோஜா பாத்திர கடைன்ற ஒரு இடத்துக்கு எதிராக சிவசக்தி விநாயகர் கோயிலுக்கு இருக்கிற தெரு தான் தாட்சி அருணாச்சலம் தெரு.
கிணறுலேருந்து இந்த அம்மன் எடுத்து கோயில் கட்டியிருக்காங்க.
கிணத்துல வந்து கிணறு நோண்டும் போது கிடச்சிதான்.
கிணத்துலேருந்து
அது இது ஒரு குத்தனாராம் பாருங்க கடப்பாரையில், அவருக்கு அந்த சவுண்டு வந்து காது ரெண்டுமே கேட்கலையா, வாய் வரலையா, அந்த சவுண்டோட அது.
ஸ்ரீமத் தோப்பா சுவாமிகள் தர்ம பரிபாலன சங்கம். இங்கே வந்து ஒரு பாத்திர கடை இருக்குது, விநாயகர் என்டர்பிரைசஸ்னு பாத்திர கடை. சரோஜா பாத்திர கடை இருக்குது, 2 பாத்திர கடை இருக்குது. இந்த சரோஜான்றது கொஞ்சம் தெரியும் போல இருக்குது. சரோஜா பாத்திர கடை மூடி இருக்குது. இது பக்கத்து தெரு தான், எதிர் தெரு தான் தோப்பா சாமிகள் மடம். சரோஜா பாத்திர கடை, இந்த சரோஜா பாத்திர கடை அதுக்கு எதிர் தெரு தாட்சி அருணாச்சல தெரு. இது பிள்ளையார் கோயில் இருக்குது. சிவசக்தி விநாயகர் ஆலயம். இது உள்ளே போகணும். இந்த வலது பக்கம் தெரியுது தான் கல்யாண மண்டபம். இது வந்து மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோயில். அதுலேருந்து அந்த காய்கறி கடை, மார்க்கெட்டு, சித்திரக்குளம்லாம் தாண்டி ரொம்ப தூரம் வரணும். ஒரு அரை கிலோமீட்டருக்கு மேலே ஒரே ரோடாக நேராக வரணும். வந்தால் இந்த இடத்துல தாட்சி அந்த தெரு பேர் என்னது, அருள்மிகு தோப்பா சாமிகள் திருஞான சம்பந்தருடைய அருள் பெற்றவர் ஸ்ரீமத் தோப்பா சுவாமிகள் தர்ம பரிபாலன சங்கம், புதிய எண் 10, தாட்சி அருணாச்சலம் தெரு, மயிலாப்பூர், சென்னை 4. ஸ்ரீமத் தோப்பா சுவாமிகள் அவர்களின் 175ஆம் ஆண்டு குரு பூஜை பெருவிழா 30/3/2025 ஞாயிற்றுக்கிழமை காலை 10 மணிக்கு ஸ்ரீமத் தோப்பா சாமிகளுக்கு அபிஷேகமும் ஆராதனையும் நடைபெறும். இதை முன்னிட்டு பகல் 12 மணிக்கு மேல் அன்னதானம் நடைபெறும். அனைவரும் தவறாமல் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். படிக்கு தோப்பா சுவாமிகள் சங்கம். நமக்கு இந்த அம்மா வந்து வழி காமிச்சாங்க. தம்பி, உங்கள் பேர் என்னப்பா? சுரேஷ். சுரேஷ் வந்து வாகனத்தில் கூட்டிகிட்டு வந்து விட்டுருக்காரு. அம்மா மலைவெளி அம்மா மயிலாப்பூர். அவங்க வந்து அப்படியே வானத்துலேருந்து வந்து சித்தர் வந்து நிற்கிற மாதிரி வந்து நின்று நம்ம வழி காமிச்சிருக்காங்க. அதான் உண்மை. சரி, தெரு பேர் வந்து தாட்சி அருணாச்சலம் தெரு, மயிலாப்பூர். சித்திரகுளத்துலேருந்து நேராக கடைசியாக வரணும். புது தெருக்கு அடுத்தபடி இருக்குது. சென்னை அசோக் நகர் மெட்ரோ அருகில் அருள்மிகு மல்லீஸ்வரர் கோயில் உட்புறம் சித்தர் தோபாசாமி தவம் செய்த இடத்தில் அவரது 175ஆம் ஆண்டு குருபூஜை நடைபெறுகிறது. அனைவரும் வருக வருக, மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள். நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இனியெல்லாம் நன்மையே, இனியெல்லாம் நன்மையே. நன்றி, நன்றி. சென்னை அசோக் நகர், அசோக் நகர்லேருந்து நேராக வடபழனி பக்கமாக வந்தால் மெட்ரோ, அசோக் நகர் மெட்ரோ ஸ்டேஷன் போகிற வழி மல்லிகேஸ்வரர் திருக்கோயில், தோப்பா சுவாமி கோயில் அருள்மிகு தோப்பா ஸ்ரீ மகான் தோப்பா சுவாமி சித்தர் வழிபட்ட திருத்தலம். இத்திருக்கோயிலை 7 முறை வலம் வந்தால் நினைத்தது எளிதில் நடைபெறும். குரு பூஜை அழைப்பு பங்குனி மாதம் ரேவதி நட்சத்திரம் 30ஆம் தேதி 3ஆம் மாதம் 2025 ஞாயிற்றுக்கிழமை மாலை 5 மணி. அது மெயின் ரோடுலேருந்து வந்தால் இந்த பக்கம் மெட்ரோ போலீஸ் அகாடமி தோப்பா சுவாமிகள். அசோக் நகர் மெட்ரோ ரயில் நிலையம், போலீஸ் ட்ரைனிங் காலேஜ் எல்லாம் இருக்கிற இடம். இதான் பேருந்துலேயும் வரலாம், மெட்ரோ ரயில் நிலையத்துலேயும் வரலாம். அருமையான இடம். கோயில் இடத்த தான் எல்லா நிர்வாகத்தையும் எடுத்துக்கிறாங்க. இந்த கோயிலோட இடம்தான் காவல்துறை பயிற்சி நிலையமாக மாறிச்சு. அதுவும் போத வரைக்கும் மெட்ரோக்கும் எடுத்துட்டாங்க. இந்து கோயில்கள் இடம்தான் அப்படியெல்லாம் எடுக்கப்படுகிறது. அசோக் நகர் மெட்ரோ ரயில் நிலையம். இந்த மெட்ரோ ரயில் நிலையம் பக்கத்தில் மல்லிகேஸ்வரர் திருக்கோயில் சமாதி அமைஞ்சிருக்கு. இது இந்து சமய அறநிலையத்துறையால் அருள்மிகு தோப்பா சுவாமிகள் தவம் செய்த இடம்.
அதாவது சென்னையில் அசோக் நகரில் இருக்கக்கூடிய போலீஸ் ட்ரைனிங் காலேஜின் முன்புறமாக இருக்கக்கூடிய அருள்மிகு மல்லிகேஸ்வரர் ஆலயம். இந்த ஆலயம் என்பது திரு மகான் தோப்பா சுவாமிகள் அவர்கள் வழிபட்ட பிரசித்தி பெற்ற விசேஷமான ஸ்தலமாகும். இந்த ஆலயத்தில் தோப்பா சுவாமிகள் வருகிறது. அப்பேற்பட்ட விசேஷமான இந்த திருக்கோயிலில் வருகின்ற இந்த மார்ச் மாதம் 30ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு மாலை 6 மணி அளவில் தோப்பா சுவாமிகளுடைய ரேவதி நட்சத்திரம் பங்குனி மாதத்தில் வரக்கூடிய தோப்பா சுவாமிகளுடைய ரேவதி நட்சத்திரத்தில் மகான் குரு பூஜை நடைபெற உள்ளது. அனைவரும் வந்து கலந்து கொண்டு மகான் தோப்பா சுவாமிகளுடைய திருவருளை பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அவர் தோபாசாமி.
சிவாய நம. திருச்சிற்றம்பலம். தோடுடைய செவியன் பாட்டு, தோடுடைய பாட்டு, தோடுடைய பாட்டு, தோடுடைய பாட்டும் வரோம். அதனால தான் தோப்பா சுவாமிகள் அப்படின்னு வந்தது பேர்.
தோப்பாடு தோப்பாடு தோடுடைய சிவனை பாடு பாடுன்னு சொல்லி அது தோப்பாடு.
அந்த பாட்டு அருமையான ஒரு பாடல். தோடுடைய செவியன் விடையேறியோர் தூவன் மதிசூடி, தோடுடைய செவியன் விடையேறியோர் தூவன் மதிசூடே, காடுடைய சுடலை பொடி பூஷியன், காடுடைய சுடலை பொடி பூஷியன் உள்ளம் கவர்கள்வன், ஏடுடைய மலரான் முனை நான் பணியேற்றருள் செய்த பேடுடைய பிரமாபுரமேவிய, பேடுடைய பிரமாபுரமேவிய பெம்மானிவனன்றோ. திருச்சிற்றம்பலம்.
நன்றிங்க, நன்றி, மகிழ்ச்சி.
சிவாய நம. ஓம் நம சிவாய.
இனி எல்லாம் நன்மையே, எல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். இந்த மந்திரத்தை நாம் மனசுக்குள்ளே சொன்னால் போதும், உடனடியாக நம்முடைய பிரார்த்தனை எல்லாம் வெளிமனம், உள்மனம், ஆழ்மனம் என்ற நிலையில் ஆழ்மனதிற்கு சென்று நம்முடைய பிரார்த்தனை எல்லாம் உடனடியாக நிறைவேறும். சித்தருடைய ரகசிய மந்திரம் ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். இதை மனசுக்குள்ளே சொன்னால் போதும். பெண்கள் எல்லா நாட்களிலும் இந்த மந்திரத்தை சொல்லலாம், எல்லோரும் எல்லா இடத்துலையும் சொல்லலாம். உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனைகள் நிறைவேற சென்னை வடபழனியில் தினசரி இரவு 9 மணிக்கு நடைபெறும் நேரலை பிரார்த்தனை மற்றும் 250 வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம், Siddhars blessings live prayers for you, Yogathandam Pon Parthasarathy, daily night 9 PM IST, Vadapalani, Chennai. In YouTuber Siddhar Secrets 9382689814, 9382689894. இனியெல்லாம் நன்மை, நலாம் நன்மை, மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள். நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த பெறுக. இனியெல்லாம் நன்மையே.
250 அரிய வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் Siddhar science of aroma therapy to solve and cure to aim and gain முறையில் சர்வ காரிய சித்தி தரும் சகல சௌபாக்கிய ஹோமதிரவிய ஹெர்பல்ஸ் பவுடர். இது வேற எங்கேயும் கிடைக்காது. இதை நம்ம தான் தயார் பண்ணுறோம். உங்களுடைய தேவைக்கு பயன்பெறுங்கள். இது 9382689814. ஒரு கிலோ 5600 ஆகுது. இந்த மூலிகை பொடியை நீங்கள் உங்கள் வீட்டில் ஒரு சின்ன அகலில் உங்களுடைய பிரார்த்தனையில் பேப்பர் அல்லது வெத்தலையில் எழுதி வச்சு அதுக்கு மேலே இந்த மூலிகை பொடியை ஒரு கோபுரம் போல் சின்னதாக அழுத்தி வச்சு தீக்குச்சி பற்ற வச்சா போதும். Siddhar science of aroma therapy என்ற முறையில் சித்தருடைய அருளாற்றல் உங்கள் வீடு முழுக்க ஸ்ரீ மகாலட்சுமி கடாட்சம் நிலவுவதை உணர முடியும். திருமணம் கைகூடும், குழந்தை பேர் கிடைக்கும், கடன் தொந்தரவு நீங்கி குடும்பத்தில் அமைதி ஏற்படும், 16 வகை நற்பெயர்களும் கிடைக்கும். இந்த மூலிகை பொடி பயன்படுத்தும் நறுமணம் மிகுந்த இடத்தில் தீய சக்திகள் ஏதாவது இருந்தால் விலகும். வீண் வம்பு, போட்டி, பொறாமை, எதிர்மறை எண்ண அலைகள், பில்லி சூன்யம், தொடரும் கவலை, கலக்கம், மனக்குழப்பம் இதெல்லாம் இருந்தால் நீங்கி புத்துணர்ச்சி, முகமலர்ச்சி, சந்தோஷம், மன அமைதி ஏற்படும். கல்வி, வேலை, வெளிநாட்டு வாய்ப்பு முன்னேற்றம் ஏற்படும். அனைவருக்கும் 16 வகை நற்பெயர்களும் கிடைக்கும். தேவைக்கு அழைத்து பயன்பெறுங்கள். உங்கள் யோகதண்டம் பொன் பார்த்தசாரதி, வடபழனி, சென்னை 9382689814. நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம், வாழ்த்துக்கள்.